Hello all, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட day in my life தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்துட்டு சண்டே மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பூரி உருளைக்கிழங்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சண்டே வந்துட்டு நான்வெஜ் எதுவும் பிளான் பண்ணல. அதனால் நான் பாலக்கீரை வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஸோ இந்த உருளைக்கிழங்கோடையே பருப்பு வந்துட்டு ஒன்றா போட்டு ஒரு 5 விசில் விட்டுற போகிறேன். விட்டுட்டு இதிலிருந்து பருப்பு தனியாக எடுத்துகிட்டு மதியானத்துக்கு நான் பாலக்கீரைக்கு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். பூரி உருளைக்கிழங்குக்கு குக்கரில் வந்துட்டு எல்லா ஐட்டம்ஸும் போட்டு ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் மாவும் வந்துட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். பூரிக்கு மாவு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு.
தாக்கோ இந்தா கிரேப் சாப்பிட்டே இரு, நான் அதுக்குள்ளே பூரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே சொல்லு தாக்கோ.
மம்மி, இது என்ன மாதிரி இருக்கு?
உன்ன மாதிரி இருக்கா? குட்டியாக இருக்கா? சரி சாப்பிடு. நல்லாக்கா? புளிப்பாக இருக்கா? நல்லாக்கா? புளிப்பாக இருக்கா? அச்சோ, ஒன்று கூட பார்ப்போம், நான் சாப்பிட்டு பார்க்குறேன். எடுத்து கொடு கையில். ஐயய்ய கையில். புளிப்பு. சரி போ, உட்காந்து சாப்பிட்டு போ. பாய்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை வந்துட்டு எந்த கிளாஸுமே நான் வந்துட்டு அனுப்பலை. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸாம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கிளாஸ் எல்லாம் போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் டீவியேட் ஆகிடுவாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு கிளாஸ் இந்த 1 மந்த்துக்கு எதுவும் அனுப்ப போகிறதில்ல. பட் ஆனால் கிளாஸில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்து ஒரு 1 மந்த்துக்கு தேவையான ஃபீஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் வந்துட்டு அதை சேர்த்து வந்துட்டு வந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம எப்படி இருந்தாலும் வந்துட்டு ஸ்டாப் பண்ண போகிறதில்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பே மட்டும் பண்ணியாச்சு. ஸோ இந்த மார்ச் மந்தோடதையும் சேர்த்து நம்ம ஏப்ரலில் வந்துட்டு கிளாஸஸ் எல்லாம் கவர் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த சண்டே சாட்டர்டே இந்த எல்லா நாள் தான் எங்களால் சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால இந்த 2 நாள் வந்துட்டு விடாமல் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு உருளைக்கிழங்கு ரெடி பண்ணியாச்சு, மசாலா ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு வந்துட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு இதில் போட்டால் ரெடி ஆகிடும். ஸோ இதில் நான் வந்துட்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறதுல வந்துட்டு விதை எல்லாமே எடுத்துகிட்டு தான் பண்ணுவேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு சுத்தமாக காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் விதை எல்லாமே எடுத்துகிட்டு தான் நான் வந்துட்டு எப்பயுமே உருளைக்கிழங்கு பண்ணுவேன். உருளைக்கிழங்குன்னு இல்லை, நான் எது பண்ணாலும் பச்சை மிளகா போட்டால் அதுலேருந்து விதையை எடுத்துருவேன். அவங்களுக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு உருளைக்கிழங்கு வந்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாகவே வேகாத மாதிரி, அதாவது அந்த ஃபுல் மசிஞ்ச மாதிரி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் குண்டு குண்டுவாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் ரெடி பண்ணிவிட்டு பூரி போட்டு எடுத்துகிட்டு போய் ஊட்ட போயிட்டேன்.
வா வந்து ஆ வாங்கிட்டு போய் விளையாடு.
தாக்கோ வந்து ஆ வாங்கிட்டு போவா, வரியா இல்லையா? நான் சாப்பிட்டுறேன்.
எதுகை.
வாவ், செம்மையா இருக்கு. நான் சாப்பிட்டேன்ப்பா.
பார்க்கறது நல்லது. இப்ப ரெண்டாவது வாய்ப்பை பார்க்குறீங்களா நீங்க? ரெண்டாவது சொல்ல என்னன்னு பாருங்க.
நல்லாக்கா?
முத்து.
இங்கே தான் பார்த்து சொல்ல நல்லா இருக்குன்னு.
நல்லா.
நல்லாக்கா?
பாப்பாவுக்கு ஊட்டிட்டு நான் திரும்ப கிச்சனுக்கு வரவே எனக்கு வந்து 1.5 ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. அவள் வந்து அவளே சாப்பிடுவா. ஆனால் சாப்பிட்டானா ஒரு பூரியோடு நிறுத்திடுவா. ஸோ நான் ஊட்டினா அட்லீஸ்ட் ஒரு 3 பூரி 4 பூரி அந்த மாதிரி சாப்பிடுவா. ஏன்னா நான் ஆல்ரெடி குட்டி குட்டியாக தான் பண்ணுவேன் அவளுக்காக. அதுலேயும் ஒரு பூரி சாப்பிட்டுட்டு அவள் ஸ்டாப் பண்ணிவிடுவா. அதனாலேயே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவளுக்கு ஊட்டுறதுலேயே நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். ஸோ ஊட்டி முடிச்சதும் அவங்க டேடி கிட்டே விட்டுட்டேன். அவங்க 2 பேரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேப்பில் நான் ஃபுல்லாக வந்துட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. அண்ட் ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இந்த பாலக்கீரையை வந்துட்டு நான் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு இந்த முட்டையை வந்துட்டு வேக வச்சுட்டு அதையும் வந்துட்டு ஜஸ்ட் ஃப்ரை பண்ணிட போகிறேன். கூட வந்துட்டு பாப்பா முட்டை அந்த மாதிரி சாப்பிட மாட்டான், பாயில்டு எக் சாப்பிடுவா. அதனால் அவளுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் காலையில் பண்ணதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து அப்படியே அவளுக்கு பண்ணிக்கலாம், வெறும் பேப்பர் மட்டும் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலக் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவேன். அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு அதெல்லாம் போட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கட் பண்ண கீரையை வந்துட்டு நல்லா போட்டு வதக்கிடுவேன். அதில் தண்ணி நல்லா வரும். அந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் ஃபுல்லாக வதக்கிடுவேன். ஏன்னா லைட்டாக அது சிறுங்கசப்பாக இருக்கும் பாலக்கீரை. அது ஃபுல்லாக வதங்கினதுக்கப்புறமா இந்த பருப்பை எடுத்து போட்டு சாம்பார் பொடி போட்டு உப்பு போட்டு இறக்கிடுவேன் கொதித்ததும். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கிறனால நான் இது ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். அதனால் இதை தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன் கீரைன்னு வந்தாலே. மற்ற கீரையை நான் ட்ரை பண்ணதும் இல்லை, அதனால் எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை. ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு பாப்பாவுக்கு உருளைக்கிழங்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் பொடி உப்பு மட்டும் போட்டு அவளுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சுத்தமாக காரம் சாப்பிட மாட்டான்றனால நான் எதுவுமே அதில் போடலை. ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணி அவளுக்கு நான் வந்துட்டு கொடுத்துருவேன். கீரைக்கும் உருளைக்கிழங்கும் அவள் தொட்டு சாப்பிட்டுப்பா. அப்புறம் எங்களுக்கு வந்துட்டு நிறைய பெப்பரு, அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே போட்டு காரப்பொடி, மஞ்சள் எல்லாமே போட்டு முட்டைக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோன்றனால எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு போட்டு மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து தவாவில் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். ஸோ எங்களுக்கு வந்துட்டு இந்த கீரைக்கும் முட்டைக்கும் ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் காரமாக இருந்துச்சு, கீரை ஒன்றுமே இல்லாத மாதிரி, காரம் இல்லாத மாதிரி நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ மதியானம் வந்துட்டு லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்துட்டு படிச்சுட்டு தான் இருக்கா. ஸோ படித்து முடிக்கிறதுக்கும் நான் வந்துட்டு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ லஞ்ச் நான் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதும் அவளுக்கு ஊட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் சண்டேன்றனால நான் வந்துட்டு அரிசி உளுத்தம்பருப்பு வந்துட்டு ஊற வைக்கணும் இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்காக. ஸோ அதனால் அதையும் கழுவி ஊற வச்சுட்டேன். அப்புறம் அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன், பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டிட்டு நான் சாப்பிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ளே பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க. படிச்சுட்டு இருந்தனால தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகேன்னு விட்டாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் வந்து தூங்கட்டோன்னு. அதுக்குள்ளே திரும்ப பார்த்தீங்கன்னா செகண்ட் செட் ஆஃப் பாத்திரம் வந்துட்டு எனக்கு விழுந்துருச்சு. சரின்னு இது எல்லாத்தையும் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு மாவு போட்டுகிட்டே இருந்தேன்.
நான் கிரைண்டர் போட்டிருக்கேன். நீ தூங்கி எந்திரிச்சிட்டியா? சரி, என்ன சாப்பிட்ற? ஆப்பிள் சாப்பிட்றியா? ம் சரி, போய் உட்காரு, நான் ஆப்பிள் எடுத்துகிட்டு வரேன். ஆப்பிள் சாப்பிட்டு குளிச்சுட்டு படிக்கணும் திரும்ப. ஐயே, என்ன கொஞ்ச நேரம் படிக்கலாம். ஓகே. தக்கு எங்கடி உட்காந்துருக்க?
பால்கனில.
இங்கே உட்காந்துட்ருக்கியா? இங்கே உட்காந்து சாப்பிட்ருக்கியா? வேடிக்கை பார்த்துக்கிட்டேன். சரி, இது திருப்பி விடுவா.
மாவு அரைக்கும் போதே அதுலேருந்து கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு மட்டும் எடுத்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு வெங்காயம் மிளகு மட்டும் போட்டு வடை சுட்டு கொடுத்துட்டேன். ஸோ எங்களோட சண்டே வந்துட்டு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.